நீங்க மூச்சு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய செய்தியை பிரபஞ்சத்துக்கு கொண்டு செல்கிறது. பிரபஞ்சம் அனுப்பக்கூடிய செய்தியை உங்க மூச்சு உங்களுக்குள் கொண்டு வருகிறது. இதுதான் வந்து இந்த மூச்சின் மூலியமாக தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கனெக்ட் ஆகுறது. அதனாலதான் நம்ம வந்து ரொம்ப ஆழ் மனதுல ரொம்ப தீவிரமா நம்ம யாரையாவது ஒருத்தரை நினைப்போம். நினைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஃபோன் வரும். அவங்க கிட்ட இருந்து அவங்கள பற்றி யாராவது நம்ம கிட்ட பேசுவாங்க. என்னடா இப்பதான் நினைச்சோம், அதுக்குள்ளேயே எப்படி, அதாவது தொடர்புலேயே இல்லாத நபர்கள் கூட ஃபோன் அடிப்பாங்க. இது மாதிரி எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் பார்ப்போம், ஓகே அடிக்கடி நினைப்போம், ஆனா ஃபோன் வராது, எந்த மெசேஜும் வராது. அப்போ அடிக்கடி நினைக்கிறது என்பது நம்ம வாண்டடா மேல் மனதுல இருந்து நினைக்கிறோம். ஆனா ஆள் மனதுல இருந்து நீங்க எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு அதுக்கான ரியாக்ஷன், எவ்ரி ஆக்ஷன் டு, அதாவது ஆப்போசிட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நீங்க ஆள் மனதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைக்கக்கூடிய விஷயம் எப்படி போய் அங்க தெரியுதுன்னா மூச்சின் மூலியமாக தான் போய் தெரியும். அதனால உங்க ஆள் மனதுல உங்களுடைய எண்ணங்களை வந்து ஸ்ட்ராங்கா போடுங்க. ஸ்ட்ராங்கா போட்டு அதையே நினைத்து கொண்டிருந்தால் உங்கள் மூச்சின் மூலியமாக வெளியாகும். அந்த வெளிப்படக்கூடிய மூச்சு பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் ரிசீவ் ஆகும். அதுதான் நமக்கு அடுத்தடுத்த விஷயத்தை நமக்கு தொடர்ந்து நடத்தி கொண்டே செல்கிறது.